வணக்கம், நான் உங்கள் அமுத சித்ரா. சித்தர் ஸ்ரீ மகான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் மூலமாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சித்தர் ஸ்ரீ மகான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் மூன்றாம் பகுதியை இந்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பதிவு பதிவிடப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற வார இரண்டாம் பதிவில் பழனியாண்டியின் வாழ்வில் ஒரு துயர நிகழ்வு நடந்தது என்பதோடு பார்த்தோம். வாங்க, என்ன நடந்தது என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பழனியாண்டி கல்வி பயில சென்ற காலம் சுமார் ஏழு மாதங்கள் மட்டுமே. உணவிற்காகவோ உறக்கத்திற்காகவோ வீட்டிற்கு வராத தன் மகனை தினசரி தேடுவதையே பெற்றோர் வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த சூழலில்தான் அவர் தன் தந்தையை இழக்க நேரிட்டது. பழனியாண்டிக்கு ஏழு வயது ஆகும்போது தந்தை ராமசாமி இறைவனடி சேர்ந்தார். தந்தைக்கு இறுதி சடங்குகளை எந்த குறையுமின்றி முடித்துவிட்டு தன் தாயாருக்கு ஆறுதல் கூறி தேற்றினார் பழனியாண்டி. அதன் பிறகு தாயாருடன் வசித்து வந்தார். இவ்வாறு வாழ்ந்து வந்த வேளையில் ஒரு நாள் சிறுவன் பழனியாண்டிக்கு அவரது தாயார் செல்லம்மாள் தட்டில் உணவு அளித்துவிட்டு வீட்டின் கொல்லைப்புறத்தில் ஏதோ வேலையாக இருந்தார். அந்த சமயம் வீட்டின் வாசலில் ஒரு முதியவர் வந்து யாசகம் கேட்டார். செல்லம்மாள் அப்போது வேலையாக இருக்கிறேன், போயிட்டு அப்புறம் வா என்று கூறினார். பழனியாண்டிக்கு தாயார் சொன்ன பதில் வருத்தத்தை அளித்தது. உடனே பழனியாண்டி தான் சாப்பிட அமர்ந்த உணவை அப்படியே வைத்துவிட்டு யாசகம் கேட்ட வயதான அந்த நபரை இருங்கள் என்று சொல்லிவிட்டு அடுப்படிக்கு சென்று இருந்த உணவு அனைத்தையும் எடுத்து வந்து உணவருந்த கொடுத்தார். அந்த வயதானவர் தம் பசி கொடுமையால் உணவை விரைவாக சாப்பிட்டார். இதை பார்த்து கொண்டு திண்ணையிலேயே அமர்ந்து விட்டார். அப்போது தாயார் வீட்டினுள் வந்து உணவு தட்டு அருகே பழனியாண்டி இல்லாததை கண்டு திண்ணைக்கு வந்து பார்த்தார். தன் மகன் வயதானவருக்கு உணவு கொடுத்து அவர் சாப்பிடுவதைக் கண்டு கோபமுற்றார். தாயாரின் கோபம் உணவை வயதானவருக்கு கொடுத்ததற்காக அல்ல, தன் மகன் உணவை சாப்பிடாமல் இருந்ததனால் பழனியாண்டியை பார்த்து, நான் தான் வேலையாக இருக்கிறேன், வருகிறேன் என்றேனே, அதற்குள் நீ சாப்பிடுவதை விட்டுவிட்டு ஏன் வந்தாய் என்று கடிந்து கொண்டார். பழனியாண்டி தாயின் சினத்தை கண்டு, தாயே, பசித்தவரின் பசி பிணியை உடனே போக்க வேண்டும், அதற்காக தாங்கள் இவ்விதம் கோபம் கொள்வதா? தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் என்பது பல தானங்களை செய்த தங்களுக்கு தெரியும், இதற்கேதும் சொல்லாதீர்கள் என்று தாயாருக்கு விளக்கம் அளித்தார். செல்லம்மாள் கோபம் ஒருபுறம் இருந்தாலும் தன் மகனின் இரக்க சிந்தனையையும் தயால குணத்தையும் கண்டு பெருமிதம் கொண்டார்.
இவ்வாறு தாயோடு வாழ்ந்து வந்த பழனியாண்டி தந்தை இறந்து ஒரு வருடம் ஆனதும் தன் தாயாரை நோக்கி, அம்மா, நான் பரம்பொருளாகி சிவபெருமானை காண வேண்டும், நான் மெய் வாழ்க்கையை அடைய வேண்டும், அதனால் தனிமையில் காட்டிற்கு சென்று தவத்தில் இருக்க விரும்புகிறேன். ஆகவே தாங்கள் ஆசீர்வதித்து என்னை அனுப்பி வைக்க வேண்டும் என கூறி தாயாரின் திருவடிகளை வணங்கினார். முன்னமே இக்குழந்தை தெய்வ குழந்தை என்பதை சிவயோகி மூலம் அறிந்திருந்ததால் செல்லம்மாள் தடையேதும் சொல்லாமல் பழனியாண்டியை உச்சி முகர்ந்து விடை கொடுத்தார். அப்போது பழனியாண்டி, அம்மா, தாங்கள் தங்களது ஆயுள் முழுதும் எவ்வித நோய்களுக்கும் ஆளாகாமல் சுகமாக ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். தாங்கள் என் வருகையை நினைத்து எதிர்பார்க்கும் போது அந்த நிமிடமே தங்கள் முன் வந்து நிற்பேன் என கூறி வணங்கி வீட்டை விட்டு வெளியேறி தன் தவ வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார். வெளியேறிய சிறுவன் பழனியாண்டி நடைப்பயணமாக பழனிமலையை அடைந்தார். தாயும் தந்தையும் பழனி முருகனை நினைத்து தவம் செய்து அவன் அருளால் பிறந்த பிள்ளை இப்போது தவ வாழ்க்கை பழனி முருகன் அருளாலேயே துவங்குவது போல பழனி மலைக்கு நடைபயணமாக வந்து அடைந்தார். கிரிவலம் வந்து முருகப்பெருமானை தரிசித்தார். சித்தர்கள் வாழ்வதும் வாழ்ந்ததும் இந்த பழனி மலையில்தான். இங்கு பல சாது சந்நியாசிகளை தரிசித்து சிறிது காலம் பழனியிலேயே தங்கியிருந்து தமது தவத்தினை மேற்கொண்டார். போகருக்கும் அருணகிரிக்கும் குமர குருபரருக்கும் அருள் வழங்கிய கருணையின் வடிவான முருகப்பெருமான் ஒரு நாள் பழனியாண்டியின் முன்னே தோன்றி உபதேசம் செய்வித்து அருளாசி வழங்கினார். பின்னர் பழனியாண்டி பழனியில் இருந்து புறப்பட்டு பல ஊர்களுக்கு நடந்தே பயணம் செய்து பல கோவில்களையும் மகான்களையும் தரிசித்து ஆங்காங்கே உள்ள தவயோகிகளிடமும் ஞானிகளிடமும் காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் தங்கி ஞான நிலையை தெரிந்து கொண்டார். இவ்விதம் பல ஆண்டுகள் பல அயல் நாடுகள் என பயணம் செய்து மேலும் ஞான நிலையை வளர்த்து கொண்டார். தொடர்ந்து பழனியாண்டி தம் யாத்திரையை தொடர்ந்தார். தன் இயற்பெயரே மாறும் விதமாக பழனியாண்டி ஒரு இடத்திற்கு வருகிறார். அங்கே ஒரு அருள் காட்சி கிடைக்கிறது. அந்த இடம் எது? அந்த அருள் காட்சியை வழங்கியது யார்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.